Hi all, welcome to Sowmi M K vlogs. சாஃப்டான இட்லி செய்யணும் சாப்பிடணுன்னு நிறைய பேருக்கு ஆசையாக இருக்கும். ஏதாச்சும் ஒரு சின்ன மிஸ்டேக்கால் நமக்கு இட்லி கல் மாதிரி ஆகிடும். ஒரு ஈஸியான மெத்தடில் இட்லி பேட்டர் எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லித்தரேன் இந்த வீடியோவில். ஒரு ஃபைவ் இயர்ஸாக நான் இப்படி தான் அரைச்சிட்ருக்கேன். ஒரு தடவை கூட எனக்கு இட்லி கல் மாதிரி வந்ததில்லை. சிம்பிளான மெத்தட்ஸ் தான். இட்லியும் சாஃப்டாக வரும், தோசையும் கிறிஸ்பியாக வரும், ஆப்பம் ஊற்றுனீங்கன்னா ஆப்பமும் அல்டிமேட்டாக வரும். எப்படி அதுக்கு பேட்டர் அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். நாலு கப்பு அரிசிக்கு ஒரு கப் அளவுக்கு தான் உளுந்து measurement four is to one. நாலு கப்பு அரிசியில் மூணு கப் அளவுக்கு அரிசி இட்லி அரிசி, ஒரு கப் அளவுக்கு அரிசி பச்சரிசி, டோட்டல் நாலு கப்பு. நல்லா கழுவிட்டு ஒரு ஆறு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு உளுந்தை வந்து அரைக்கிறதுக்கு முன்னாடி ஊற வச்சா போதும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தையும் அரிசி கூடயே சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. இட்லி மாவை அரைக்கிறதுக்கு முன்னாடி எந்த கப்பில் அரிசி உளுந்து அளந்தீங்களோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு வெள்ளை அவல் எடுத்துக்கோங்க. அவலையும் நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு கழுவுனீங்கன்னா அவல் வந்து கரைஞ்சி போயிடும். அவல் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊறினாலே நமக்கு போதும். இப்போ வந்து ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணியை கூல் ஐஸ் வாட்டராக வச்சு எடுத்துக்கோங்க. கூலிங் வாட்டராக ஐஸ் க்யூப்ஸ் ஆட் பண்ணலாம். ஆனால் நீங்கள் ஐஸ் வாட்டராக எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்பப்போ தெளித்து அரைக்கும் போது நல்லா ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு வெந்தயத்தை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஓட்டிட்டு நம்ம ஊற வச்சுருக்க உளுந்தை ஆட் பண்ணி அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஐஸ் வாட்டர் தெளித்து தெளித்து டோட்டலாக வந்து பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் ஆச்சு எனக்கு உளுந்து அரையிறதுக்கு. நல்லா பந்து மாதிரி வரும் உளுந்து. அந்த மாதிரி வந்த உடனே உளுந்து எல்லாத்தையுமே எடுத்துருங்க. நீங்கள் உளுந்து அப்படியே எடுத்து இப்படி வச்சிங்கன்னா உளுந்து ஃப்ளோ ஆகக்கூடாது, அப்படியே கையிலே நிற்கணும். அதுதான் வந்து அப்படி உளுந்து இருந்தால் தான் நம்மளுக்கு இட்லி நல்லா சாஃப்டாக வரும். உளுந்தை ரொம்ப தண்ணியாக அரைச்சிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து இட்லி கல் மாதிரி வரும். ஸோ உளுந்து அரைக்கிறது தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. உளுந்து வந்து நல்லா ப்ளஃபியாக நல்லா பொங்கி வரணும், பந்து மாதிரி இருக்கணும் உளுந்து. இப்படி எடுத்திங்கன்னா அப்படியே கையிலே நிற்கணும், அந்த மாதிரி பதத்தில் இருக்கணும். உளுந்து நல்லா வந்துட்டாலே நமக்கு எயிட்டி பர்சன்டேஜ் இட்லி வந்து நல்லா சாஃப்டாக பூ மாதிரி வந்துடும். ஸோ நல்லா உபரி வர மாதிரி உளுந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு கப் அளவுக்கு உளுந்து தான் எடுத்தேன். அது எவ்வளோ உளுந்து வந்திருக்கு பாருங்கள். நான் எப்போவுமே உதயம் உளுந்து தான் யூஸ் பண்ணுவேன். அது நல்லா உபரி கொடுக்கும். நம்ம தண்ணியில் போட்டால் அப்படியே நிற்கணும், உளுந்து மாவு கரைஞ்சி போயிடக்கூடாது. அதான் வந்து பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. உளுந்து மாவு எடுத்த உடனே நம்ம ஊற வச்சுருக்க அரிசி அப்புறம் அவல் இது ரெண்டுத்தையும் ஒரே டைம் போட்டுக்கோங்க. நாலு கப் அளவுக்கு அரிசி எடுத்திங்களா, அதே கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் அப்பப்போ திறந்து தண்ணிலாம் ஊற்ற வேணாம். நாலு கப்பு அரிசி அவல் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி பதினஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிங்கன்னா ரவைக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு நமக்கு மாவு அரைஞ்சிருக்கும். ரவை பதத்துலேயும் இருக்கக்கூடாது, ரொம்ப மழை மழைன்னு இருக்கக்கூடாது. அது ரெண்டுத்துக்கும் நடுப்புற ஸ்டேஜ். நான் இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி ஓரளவுக்கு திக் கன்சிஸ்டன்சியில் லைட்டாக நொர நொரன்னு இருக்கணும். அந்த மாதிரி பதத்தில் எடுத்து எடுத்துட்டு நீங்கள் வந்து உளுந்து மாவோட கலந்துக்கலாம். நம்ம வந்து உளுந்து மாவு வந்து பந்து மாதிரி அரைக்கணும். இது வந்து ரவை பதைக்கு அடுத்த ஸ்டேஜ். கொஞ்சம் லைட்டாக தான் நர நரன்னு இருக்கணும். அந்த மாதிரி எடுத்துட்டு உளுந்த மாவோடு சேர்த்து நல்லா கையிலேயே நல்லா கரைச்சிக்கணும். உப்பு போட்டு கரைக்க மாட்டேன் நான். நல்லா கரைச்சிட்டு ஒரு மூணு பாத்திரத்தில் பிரித்து வச்சுக்குவேன். ஒரு மூணு நாள் தான் வரும் எனக்கு இந்த மாவு. ஸோ ஒரு மேக்ஸிமம் ஃபோர் டேஸ் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே இட்லி பேட்டர் வச்சுக்காதீங்க. ஃபோர் டேஸே அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எப்போவுமே ஒரு மூணுலேருந்து நாலு நாள் வர மாதிரி அரைச்சிக்குவேன். ஸோ இந்த பாத்திரத்தில் வந்து முக்கால் பாத்திரம் அளவுக்கு போட்டுட்டு இதை தான் நாளைக்கு மார்னிங் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ இதில் மட்டும் உப்பு போட்டுட்டு கரைச்சி வெளியில் வச்சுருவேன். மீதி பாத்திரத்துலலாம் மாவு ஃபில் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்குவேன். நாளைக்கு நைட்டுக்கு தேவைப்படுறத நாளைக்கு காலையில் புளிக்க வச்சுக்கணும். நாளான்னைக்கு தேவைப்படுறத நாளைக்கு நைட்டு புளிக்க வச்சுக்கணும். இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு வந்து இட்லி நல்லா ஃப்ரெஷ்ஷாக, கடைசி மாவு வரைக்குமே புளிப்பு ஸ்மெல் வராமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் மாவு. உப்பு போட்டு நல்லா கரைச்சிட்டு ஓவர் நைட்டு வந்து நீங்கள் அப்படியே விட்டுட்டிங்கன்னா காலையில் நல்லா பொங்கி வந்துடும். முக்கால் பாத்திரம் அளவுக்கு தான் வந்து நம்ம மாவு வச்சோம். காலையில் எடுத்து பார்த்திங்கன்னா அந்த பாத்திரம் ஃபுல்லாகவே நல்லா பொங்கி வந்துடும். மாவை போட்டு ரொம்ப அடிக்கக்கூடாது. அந்த ஏர் பபிள்ஸ்லாம் போயிடுச்சுன்னா இட்லி நல்லா புசு புசுன்னு வராது. ஸோ அப்படியே லைட்டாக கரண்டி வச்சு கிளறிட்டு நீங்கள் அப்படியே இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிடணும். இட்லி பானையில் வந்து தண்ணி ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நீங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாவு அப்படியே எடுத்து எடுத்து அந்த மாவை நீங்கள் எடுத்திங்கன்னா அப்படியே பந்து மாதிரி நிற்கும். இட்லி மாவு கரண்டிலேருந்து ஒழுகாது. அந்த மாதிரி இருந்தாலே மாவு இட்லி நல்லா சூப்பராக வந்துடும். இட்லி அப்படியே ஊற்றி பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வெள்ளை வெள்ளையேன்னு பஞ்சு மாதிரி இட்லி ரெடி ஆகிடும். எத்தனை இட்லி சாப்பிட்றோன்னே தெரியாது. கறி குழம்புலாம் வச்சோன்னா இட்லி சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அவ்வளோ அப்படியே கரைஞ்சி கரைஞ்சி போகும் இட்லி. இதே மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். தோசை ஊற்றுறதா இருந்தால் இவ்வளோ திக்காக ஊற்றுனீங்கன்னா நல்லா மெலிசாக வராது. ஆனால் பந்தோசை நல்லா சாஃப்டாக வரும். நீங்கள் வந்து கிறிஸ்பியாக வேணும்னா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி ஓரளவுக்கு நீர்க்க கரைச்சிட்டு தோசை ஊற்றுனீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வரும். ஆப்பம் ஊற்றுறதா இருந்தால் கொஞ்சோண்டு தேங்காய் பாலோ சக்கரம் போட்டிங்கன்னா ஆப்பம் சூப்பராக வந்துடும். Three in one batter ready. இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்னும் நிறைய ரெசிபிஸ் பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.